Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1, அதாவது டெட் எக்ஸாமில் பேப்பர் 1 எழுதக்கூடியவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி படித்தா நம்மளால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முழுக்க முழுக்க பேப்பர் 1க்காக பார்க்க போகிறோம். நான் பேப்பர் 2 படிக்கிறேன் சார், அதில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸு, பேப்பர் 2ல் சோசியல் படிக்கிறேன் அப்படின்றவங்க அதுக்கும் தனித்தனியாக செப்பரேட் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோவில் பேப்பர் 1 ஆசிரியர் தகுதி தேர்வு எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கவனிங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 பேப்பர் 1 யார் சார் எழுதணும்? ஸோ இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் இதை பற்றி. ஸோ பேப்பர் 1 யார் எழுதணும், பேப்பர் 2 யார் எழுதணும், இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுனா என்ன, அது குவாலிஃபிகேஷன் என்ன, அதை பற்றிலாம் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். சரிங்களா? இதில் சிம்பிளாக சொல்கிறேன். பேப்பர் 1 ஆசிரியர் தகுதி தேர்வு யார் எழுதலாம்னா only DTEd, diploma in education, teacher எஜுகேஷனில் diploma முடித்தவங்க, இல்லைன்னா எலமெண்ட்ரி எஜுகேஷனில் டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் எழுத முடியும். பிஎட் முடித்தவங்க எழுதக்கூடாதுன்னு போன வருஷத்துல இருந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எழுதலாம். இப்போ பிஎட் முடித்தவங்க இந்த பேப்பர் 1 எக்ஸாம் எழுத முடியாது. ஓகேங்களா? 12th முடிச்சதுக்கு அப்புறமா டிடிஎட் முடித்தவங்க எழுத முடியும் பேப்பர் 1. ஓகே, ஸோ அதோட சிலபஸ் என்ன சார், இதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னா 1 to 5th ஸ்டாண்டர்டுக்கு எடுக்க போகிற டீச்சர்ஸ். ஸோ இந்த 1 to 5th ஸ்டாண்டர்டுக்கு எடுக்க போகிற டீச்சர்ஸ் இந்த டீச்சர் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறமா இந்த தகுதி தேர்வு பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். இதை பாஸ் பண்ணாதான் அடுத்த லெவலுக்கு வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ண முடியும். ஓகே, இப்போ பார்ப்போம் சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்க. சிலபஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கவனிங்க. பேப்பர் 1 ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது பேப்பர் 1 டீச்சர்ஸ்க்கான டீட்டெயில் தான் இது. என்ன அப்படின்னா மொத்தம் 150 கொஷின், மல்டிபிள் சாய்ஸ் கொஷின், 4 ஆப்ஷனோட 150 கொஷின் இருக்கும். அந்த 150 கொஷினுக்கு 3 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தா மொத்தம் 5 சப்ஜெக்ட் வருங்க பேப்பர் 1 பொறுத்த லெவலில். என்னென்னு பாருங்க. சைக்காலஜி, சரிங்களா? சைக்காலஜிலேருந்து 30 கொஷின். ஸோ எத்தனை கொஷின்? 30 கொஷின். மொத்தம் 150 கொஷின், 150 மார்க். ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ சைக்காலஜியில் மட்டும் 30 கொஷின். கொஷின் எப்படி இருக்குன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மீடியம். இந்த சைக்காலஜி எதை படிக்கணும்னா பிஎட்ல படிச்சிருப்பீங்க சில பேர், அந்த சைக்காலஜி வேற, டீச்சர் ட்ரைனிங்ல படித்த சைக்காலஜி வேற. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 6 to 11 வயசு ஸ்டூடெண்ட்டுக்கா மேனேஜ் பண்ணுறதுக்கான சைக்காலஜி என்ன அப்படின்றது தான் அந்த புக்கு. அதை தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். டிடிஎட்ல படிச்சிருப்பீங்க. ஸோ அதில் இருந்து 30 கொஷின். அடுத்தது நீங்கள் இந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடை பொறுத்தளவு இல்லை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது. ஸோ இதில் எதை செலக்ட் பண்ணிக்குவீங்க? மேக்ஸிமம் நம்ம தமிழ் தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம தமிழில் 30 கொஷின். ஸோ அதே மாதிரி எல்லாருக்குமே இங்கிலீஷ் கம்பல்சரி. ஸோ அதில் 30 கொஷின். அடுத்தது மேத்தமெட்டிக்ஸில் 30 கொஷின். லாஸ்ட்டாக என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சோசியல் சயின்ஸும் சயின்ஸும் சேர்ந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சயின்ஸு ப்ளஸ் சோசியல் ஸோ ரெண்டும் சேர்த்து 30 கொஷின். ஸோ அப்போ இந்த இடத்துல நமக்கு ரொம்ப சிம்பிள். நீங்கள் ரொம்ப படித்தாலும் அதிகமாக கம்மியாக படித்தாலும் ஸோ நீங்கள் சிலபஸை மட்டும் கவர் பண்ணாலே போதும். இந்த 30 கொஷினுக்கு உங்களால் எவ்வளோ மார்க் எடுக்க முடியும் அந்த அளவுக்கு எடுக்க முடியும். ஓகே, ஸோ இதுதான், ஏன்னா இதுதான் ரொம்ப கொஞ்சம் அதிகமான சிலபஸ். ஓகே, இதை பற்றி அடுத்து சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? ஸோ இதுதான் நமக்கு கொடுத்துருக்குது 150 கொஷின். இது எங்கேருந்து கேட்பாங்க? அடுத்து இந்த பிடிஎஃபே எதுக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்னா, எங்கேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரை படிக்கணும் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கொடுத்துருப்பாங்க அவங்களே இந்த பேஜஸ். இந்த இருக்கு பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து எங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், எதை பேஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 1 to 5th standard. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 1 to 5th standard syllabus. But இங்கே பாருங்க, ஆனால் டிஃபிகல்ட்டி லெவல் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா செகண்டரி ஸ்டேஜ். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 8th standard வர. 10thன்றது சீனியர் செகண்டரி அப்படின்னு சொன்னால் 10th standard வர படிக்கணும்னு அர்த்தம். அப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பேப்பர் 1க்கு 1 to 5th டீச்சராக இருந்தாலும் 8th standard வர உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடலாம். என்ன சார் முடிவு அப்படின்னா, 8th standard வரை அவங்க படிக்க சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட். சைக்காலஜியை விட்டுருவோம், அது நீங்கள் ஒரு ஆப்ஷனல் தான். நீங்கள் படித்தாலும் படிக்கலைன்னா படித்தாலும் 10 கொஸ்டின் தான். சைக்காலஜியை பொறுத்தளவு நீங்கள் படிக்காமல் போனாலும் ஸ்டூடெண்ட் சைக்காலஜி நீங்கள் அட்டன் பண்ணும்போது அதுவும் 10 கொஸ்டின் தான். சில நேரம் நல்லா படிச்சுட்டு போகும்போது 20 கொஸ்டின் வரை அடிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். ஓகேங்களா? நம்ம சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்கிறோம், நல்லா கவனிச்சுக்கோங்க. 8th standard வரை அப்படின்னு சொன்னனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, 10th வரை நீங்கள் படிக்கணும். 10th வரை படித்தா தான் நீங்கள் ஒரு 100 மதிப்பெண்களுக்கு படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதி தைரியமாக எழுதி பாஸ் பண்ண முடியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? 8th வரை படித்தாலே போதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், 8th standard வரை படித்தாலே போதும். பேப்பர் 1க்கு கம்பல்சரியாக பாஸ் பண்ணலாம், அதில் உறுதியாக இருக்கேன். ஆனால் அட்டை டு அட்டை படிக்கணும். 8th standard வரை படிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்டை டு அட்டை ஒன்று விடாமல் படித்தா தான் உங்களால் 90 மதிப்பெண்களுக்கு மேலே கூட எடுக்க முடியாது, அவ்வளோ கஷ்டம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? 8th standard வரை அட்டை டு அட்டை படித்தாலுமே 90 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கிறது கடினம். ஏன்னா கேள்வி தரம் 9th 10th இருந்தும் கேள்வி வரும். சரிங்களா? ஏன்னா தமிழ்லாம் பொறுத்தளவில் கிராமர்னு வரும்போது தமிழோ இங்கிலீஷோ அது இந்த 8த்துக்குள்ளே அடங்காது. 8த்தோட ரிலேட்டடாக இருக்க 9th 10thலேருந்து கொஷின்ஸ் வரும். சரிங்களா? ஸோ இதை லிங்க்ல இருக்கிறது தான், அதை மாற்ற முடியாது. நீங்கள் வேணால் ப்ரீவியஸ் இயர் கொஷினை செக் பண்ணிக்கோங்க. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன், 8th வரை படித்தா பாஸ் பண்ண முடியும். சார் நான் பாஸ் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன், எனக்கு படிக்கலாம் நேரம் இல்லை அப்படின்றவங்க 8th standard வரை படிங்க. ஆனால் ஃபுல்லாக எவ்வளோ டெப்த்தாக படிக்க முடியுமோ அவ்வளோ டெப்த்தாக படிங்க. எனி 2 சப்ஜெக்ட், நான் எப்பயும் சொல்கிற ஒரு விஷயம், ஒரு 2 சப்ஜெக்டை பிடிச்சிட்டு அதில் முழு மதிப்பெண்ணை எடுக்கணும்னு முயற்சி பண்ணால் கூட நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஆனால் அதை இதை கொஞ்சம் குறையாவும் அதை கொஞ்சம் அரையும் குறையுமா அப்படி மாற்றி மாற்றி படித்தேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. சிம்பிளாக நான் 2 சப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறேன். இப்போ தமிழை செலக்ட் பண்ணியிருக்கேன். தமிழ் நான் மேக்ஸ், எனக்கு மேக்ஸ் பிடிக்கும், மேக்ஸை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இதில் 30 கொஷின், இதில் 30 கொஷின். ஸோ இந்த 30க்கு 30 நான் அடிக்கணுன்ற லெவலுக்கு இந்த 2 சப்ஜெக்டை மட்டும் படிச்சுட்டு உண்மையிலே போய் எக்ஸாம் எழுதும்போது இது 30 இது 30ல் மொத்தத்தில் 55 கொஷின் அடிச்சிருவேன். 5 கொஷின் தப்பாகும். 55 ப்ளஸ் சைக்காலஜி ஒரு 10 கொஷின், 65 கொஸ்டின். மிச்ச சைடு நான் சும்மா அடித்து அதுவே ஒரு கிட்டத்தட்ட என்னைய பாஸ் ரேஞ்சுக்கு கொண்டு போயிடும். ஆனால் நான் 5 சப்ஜெக்டையும் படிக்கிறேன், எனக்கு நேரம் இல்லாதப்போ சொல்கிறேன், 5 சப்ஜெக்டையும் படிக்கிறேன்னு சொல்லி ஒன்றை விட்டு ஒன்று அரையும் குறையுமா படிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் 8த்துன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 8th வரை ஃபுல் டெப்த்தாக படித்தா தான் நீங்கள் பாஸ் பண்ணவே முடியும். ஆனால் 9th 10th படிக்கும்போது ஒரு சப்போர்ட்டோட எக்ஸாம்பிள போக முடியும். புரியுதுங்களா? அப்போ தமிழை பொறுத்தளவில் தமிழ் எல்லாருமே 10th வரை படிக்கலாங்க. இங்கிலீஷில் பேப்பர் 1 நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கிலீஷில் கண்டென்ட் இருக்கு இல்லையா, கண்டென்ட்டை கூட 8th வரை படிச்சுக்கோங்க. இங்கிலீஷ் மேஜராக இருந்தால் அதே மாதிரி தமிழ் படிக்கிற மாதிரி 10th வரை படிச்சுக்கோங்க. அப்படியே ஆப்போசிட், எனக்கு தமிழ் பிடிக்காது சார், இங்கிலீஷ் தான் பிடிக்கும்னா இங்கிலீஷை 10th வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க. தமிழை 8th வரை கண்டென்ட் படிச்சுட்டு 9th 10th grammar மட்டும் பார்த்தா போதும். ஸோ இதை தான் மாற்றி மாற்றி லாங்குவேஜில் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி பாருங்கள். இப்போ இங்கிலீஷில் நான் 8th வரை கண்டென்ட்டை நல்லா படிச்சுட்டு 9th 10th grammar மட்டும் பார்த்தா கூட எனக்கு போதும். ஸோ என்னால் அதிகபட்சமாக மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது மேக்ஸை பொறுத்தவரை கம்பல்சரியாக 10th standard வரை பார்த்துருக்கணும். 9th 10th கணங்கள்ல இருந்து கூட கேள்வி கேட்டிருக்காங்க. பேப்பர் 1 செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? 10th வரை மேக்ஸ் பார்க்கணும். ஏன்னா நம்பர் சிஸ்டம் 6th இருக்குன்னா அது 10th வரைக்கும் ரிலேட்டடாக இருக்கும். ஓகே, ஸோ மேக்ஸும் 10th வரை பார்க்கணும். சரிங்களா? அடுத்தது சயின்ஸ் அண்ட் சோசியல் மட்டும் ரொம்ப நல்லா ரொம்ப கஷ்டப்படவே வேணாம். நீங்கள் 8th வரை படித்தாலே போதும். 8th வரை படித்தாலே போதும். சார் நான் இன்னும் டைம் இருக்குது சார், நான் நல்லா படிக்கணும் அப்படின்னா 9th 10th படிங்க. 9th 10th book பேக்கில் இருக்கிறத மட்டும் கூட அதிகபட்சமாக புக் பேக் இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி படித்தா கூட உங்களுக்கு போதும். ஏன்னா சயின்ஸில் தான் 20 கொஸ்டின், கிட்டத்தட்ட 18 கொஸ்டின் வரை சயின்ஸில் கேட்பாங்க. சோசியலில் 12 தான் வரும். ஏன்னா என்விரான்மெண்டல் சயின்ஸுன்றப்ப சயின்ஸை பேஸ் பண்ணி அதுவும் ஜுவாலஜி அண்ட் பாட்டனியில் தான் அதிக கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ சயின்ஸில் அதிக கேள்வியும் சோசியலில் கம்மியாகவும் கேட்பாங்க. பேப்பர் 1 ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த லெவலில். ஸோ அது 8th வரை நீங்கள், ஏன்னா 8th வரையும் இது ரெண்டையும் சேர்த்து படிக்கிறதுனால 8th வரை படிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 8th வரை படிச்சுட்டு 9th 10th book பேக்கில் இருக்கிறத படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். புரியுதுங்களா? ஸோ பேப்பர் 1 பொறுத்தளவில் எல்லாருமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஜென்ரலாக தவிர, ஜென்ரல் மட்டும் 90 மார்க் எடுத்தால் தான் பாஸு, மிச்சம் எல்லாருமே 82 எடுத்தாலே பாஸ். ஸோ அப்போ 82 எடுக்கிறதுக்கு முதல் ஒரு பிளான் இருக்கணும். 82 எடுக்கிறதுக்கு நம்ம இதையாவது கையில் வச்சுக்கிறணும் அப்படின்ற ஒரு பிளான் சைடில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி 2 சப்ஜெக்ட், ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிறணும். அடுத்தது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிறது, இந்த மாதிரி படிச்சுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். சரிங்களா? நான் என்ன பண்ணுவேன், தமிழ் படிப்பேன். என்னோட விருப்பத்தை கேளுங்களேன், நான் தமிழ் படிப்பேன். அடுத்ததாக என்ன பண்ணுவேன், மேக்ஸ் படிப்பேன். ஸோ ரெண்டையுமே நல்லா டெப்த்தாக பார்த்துட்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். அடுத்தது இங்கிலீஷ் வரும்போது எனக்கு இங்கிலீஷே பிடிக்காது, நான் ஒன்லி கிராமர் மட்டும் பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணுறேன். ஸோ இங்கிலீஷ் கிராமர் மட்டும் பார்த்தா ஒரு 10 கொஷின். ஸோ இவ்வளோ தான், சிம்பிள். நான் தமிழில் நல்லா எழுதிட்டேன்ல, மேக்ஸில் நல்லா எழுதிட்டேன்ல, நான் அதை நல்லா படித்ததுக்கப்புறம் எனக்கு என்ன 60 கொஷினுக்கு 55 கொஷின் அடிக்கிற அளவுக்கு நான் படிச்சுட்டேன். அப்போ எனக்கு இங்கிலீஷ் கிராமர் மட்டும் போதும். சைக்காலஜியில் ஒரு 10 கொஷின், இங்கிலீஷில் ஒரு 10 கொஷின் கிராமர் மட்டும் நான் அடிப்பேன். கிராமர் மட்டும் பார்த்துட்டு போகிறேன்னா இங்கிலீஷில் என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. நான் கிராமர் மட்டும் பார்த்துட்டு போகிறேன், 20 30 கொஷின் இருக்குது. 30 கொஷின் நான் 20 கொஷின் தெரிஞ்சு அடிப்பேன், கரெக்டு இதுதான் ஆன்சர்னு. மிச்சம் 20க்கு ஏபிசின்னு போட்டு வருவேன், அதில் ஒரு 5. ஸோ ஆக மொத்தம் நான் இங்கிலீஷில் 15 எடுப்பேன். புரியுதுங்களா? தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நான் சொன்னபடி தமிழ்லையும் மேக்ஸும் என்னோட ஆப்ஷனும் 2 சப்ஜெக்ட் இது நான் எடுத்துட்டேன் அப்படின்னா இதில் 55 எடுத்துருவேன். ஏன்னா அந்தளவுக்கு டெப்த்தாக படிக்க போகிறேன். இந்த 2 சப்ஜெக்டை அட்டை டு அட்டை விடாமல் படிக்க போகிறேன். உங்களுக்கு 2 நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி படிச்சிடறேன். அப்போ லாங்குவேஜில் இன்னும் ஒன்று மிஸ் ஆகுது, அதான் இங்கிலீஷ். இங்கிலீஷில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிராமர் மட்டும் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா 10 கொஸ்டின், இது என்னோட மார்க், 10ஐயும் நான் அடிப்பேன். ஏன்னா கிராமர் பார்த்துட்டு போகிறேன்ல, 10வது வரும், 10ஐயும் நான் கரெக்டாக அடிப்பேன். மிச்சம் 20 கொஸ்டின் அடிக்கிறோம் இல்லையா ஆப்ஷனல், அது ஒரு 5 கண்டிப்பாக வந்துடும். சரி 2ன்னு கூட வச்சுக்கலாம், மினிமம் நான் சொல்லுங்க 5 வந்துடும் கண்டிப்பாக. அப்போ 15, இதில் ஒரு 15 ஓவராலாக. ஸோ எங்கே கொண்டு போயிருச்சே, 55 + 15 60 70 வந்துருச்சு அங்கேயே, அவ்வளோதான். சைக்காலஜி ஒரு 10, சும்மா அடித்தாலே சைக்காலஜி 10ங்க. ஏன்னா என் ஸ்டூடெண்ட் சைக்காலஜின்றது பிஎட்டோ டிடிஎட்டோ முடிச்சவங்களும் ஓரளவு தெரியும். 10 அவ்வளோதான். நான் 80 மிச்சதெல்லாம் எங்கிட்ட நான் படிக்காமல் இருந்தால் கூட அடித்து பாஸ் பண்ணிடுவேன். ஸோ இதுதான் நிலவரம். அடுத்து சயின்ஸுக்கு வர்றேனே. ஸோ இதெல்லாம் படிச்சுட்டேன், சயின்ஸு வரேன். சயின்ஸில் பாட்டனியோ ஜுவாலஜியோ ஏதோ ஒன்று படித்தா கூட எனக்கு 5 மார்க்கு. நான் என்ன பண்ணேன், எனக்கு ஜுவாலஜி பிடிக்கும், இந்த பாட்டனியில் படிக்க பிடிக்கல. அப்போ நான் ஜுவாலஜி படித்தா 5 மார்க்கு. அப்போ நான் அதை ஜுவாலஜியை ஒன்று விடாமல் படிக்கணும். இப்படித்தான் நம்மளோட ப்ரிப்பரேஷன் ஸ்டைலை மாற்றிக்கிறோம். நமக்கு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் தான். நம்மளோட பிடிச்ச வேலை அதை அப்ரோச் பண்ணுறது. ஏன்னா பிடிக்காம நிறையா தான் படித்தோம்னா அந்த எக்ஸாமே நமக்கு கடுப்பாகி படிக்காமல் விட்டு ஃபெயிலாக போயிடுவோம். ஸோ இதுதான் நிலவரம். ஸோ என்னை தற்காத்துக்குள்ளே நான் முதல் 2 சப்ஜெக்ட் அதை ரெடி பண்ணணும். அப்போ தான் நான் வந்து உண்மையிலே பாஸ் பண்ண முடியும். ஓகே, சரிங்களா? நீங்கள் சும்மா போய் எழுதுனா கூட 60 அடிச்சிருப்பீங்க, 50க்கு மேலே அடிச்சிருப்பீங்க. கரெக்டு தானே? ஏன்னா நமக்கு அந்த நாலேஜ் இருக்கும். ஆனால் படிச்சுட்டு போனாலும் அதான் அடிப்போம். ஏன் அப்படின்னா நல்லா நான் படிக்காமல் போனால் 4 ஆப்ஷனு, படிச்சுட்டு போனால் 2 ஆப்ஷனு அப்படின்னு சொல்லுவாங்க எப்பயுமே. ஸோ அந்த குழப்பம் இருக்கும், சரிங்களா? ஸோ அது அரைகுறையாக படித்தா நல்லா படிச்சுட்டு போகும்போது உங்களால் அடிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்படி படிங்க. 8th standard வரை நான் சொன்ன மாதிரி எதுதெல்லாம் 8th வரை படிக்கலாம். தமிழ் நான் செலக்ட் பண்ணேன்னா 10th வரை படித்தா தான் அடிக்க முடியும். லாங்குவேஜை பொறுத்தவரை நான் செலக்ட் பண்ணியிருக்கிறது தமிழ் செலக்ட் பண்ணியிருக்கேன் லாங்குவேஜ் அப்படின்னா இதுவும் 10th, மேக்ஸும் 10th வரை இந்த முக்கியமான விஷயம் இதுதான். செலக்ட் பண்ணுற 2 சப்ஜெக்டை 10th வரை படித்தா தான் நான் அந்த 55 ரேஞ்சு நெருங்க முடியும். ஏன்னா ஆசிரியர் தகுதியும் அவ்வளோ கடினம் இனிமேல் வருங்காலத்தில். ஸோ அதனால் நான் இது ரெண்டையும் செலக்ட் பண்ண ரெண்டும் 10th வரை கம்பல்சரியாக படிச்சிருவேன். ஓகே, இங்கிலீஷில் கிராமர் மட்டும். ஸோ இந்த மாதிரி சைக்காலஜி, சயின்ஸு, சோசியலில் என்னோடய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி படித்து அது ஒரு 5-6 கொஸ்டின் அடித்து 5-5 கொஸ்டின் கிட்டத்தட்ட ஒரு 90க்கு மேலே கொண்டு போய் எழுதுவேன். அதாவது 90 நான் அடிப்பேன், அங்கிட்டு 60 கொஸ்டினை சாய்ஸாக வச்சு அடிப்பேன். ஸோ புரிஞ்சுக்கோங்க, 90க்கு நான் ரெடி ஆகிட்டு போகிற லெவலுக்கு சொல்லிட்டு போகிறேன். ஸோ இந்த வேலை இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து செக் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் பேப்பர் 1 கூட நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். மேக்ஸில் செக் பண்ணி பாருங்கள். அது எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்குன்னா மென்ஷன் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். அதுலேயே உங்களால் புரிஞ்சுக்க முடியும் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருந்தால் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த வீடியோஸ்க்கான லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணணும், பாருங்கள். ஓகே, ஆசிரியர் தகுதி தேர்வு நல்லபடியாக படிங்க. ஏன்னா எப்படி ஒரு டிடி நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி ஆசிரியர் டெட் எக்ஸாமும் பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அதனால் நல்லபடியாக படித்து எக்ஸாம் பாஸ் பண்ண பாருங்கள். All the best. Thank you.